அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் இந்த வர்ற 18ஆம் தேதி ZEE5 OTT தளத்தில் வர இருக்கிற ஒரு வெப் சீரிஸ், அதோடைய விமர்சனம் தான். என்ன வெப் சீரிஸ், யாரெல்லாம் அதில் நடிச்சிருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. என்ன வெப் சீரிஸ்? sattamum needhiyum. என்ன ஒரு அருமையான டைட்டில், sattamum needhiyum. யாருக்கு துணையாக இருக்கும்? வசதியானவர்களுக்கு, அதிகாரமும் ஆள்பலமும் உள்ளவர்களுக்கு, பணமும் படைபலமும் உள்ளவர்களுக்கு தானே இருக்கும். ஆனால் இந்த படத்தில் sattamum needhiyum ஒரு ரோட்டரி பப்ளிக் வக்கீலால் ஒரு ஏழைப்பட்டவனுக்கு, ஒரு வசதி வாய்ப்பு இல்லாதவருக்கு எப்படி கிடைக்குது, என்ன மாதிரி கிடைக்குது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. என்ன கதை, என்ன களம். ஓப்பனிங்கு நீதிமன்றத்துக்கு முன்னாடி ஒருத்தன் மண்ணெண்ணெயை ஊற்றிக்கிட்டு கொளுத்திக்கிறான். அப்போது அங்கே நோட்ரி பப்ளிக் வக்கீலா இனி நான் வாதாட மாட்டேன் அப்படின்ட்டு இருக்கிற நம்ம பருத்தி வீரன் saravanan சித்தாப்பு செமையாக அந்த படத்தில் வந்து வக்கீலாக வாழ்ந்துருக்கிறாருங்க. சித்தாப்பு அப்படி ஒரு கெத்தப்பு காட்டியிருக்குது, கெட்டப்பும் பிரமாதமாக இருக்குது. அதாவது நம்ம வந்து saravanan ஐ வந்து சித்தாப்பு கேரக்டரில் நிறைய படங்களில் போலீஸ் கேரக்டர்லாம் பார்த்துருப்போம். போலீஸ் அதிகாரி, கான்ஸ்டபுள், இந்த மாதிரி கேரக்டர்லாம் கூட பார்த்துருப்போம். அந்த படத்தில் வக்கீலாக மனுஷன் அப்படியே நம்மளை வந்து ஸ்க்ரீனை விட்டு கண்ணை அகல விடாமல் பண்ணிடுறாரு. உண்மையாக பருத்தி வீரன் saravanan லாம் இந்த மாதிரி நடிக்கிறப்ப தான் இவர் எவ்வளோ பெரிய நடிகருங்கிறது நமக்கு வந்து புரியுது. நடிக்கல, வாழ்ந்துருக்கிறாரு. இந்த வார்த்தையை தவிர வேறு என்ன சொல்ல முடியும்? உட்காந்துட்டு வெளியில் டேபிள் சேரை போட்டு வக்கீல் வேலையை, இந்த ரோட்டரி பப்ளிக் வேலையை பார்த்துட்ருக்காரு. வர்றவனுக்கு கையெழுத்து போடுறது, அதுக்குள்ளே காசை வாங்கிக்கிறது, டைப் பண்ணி கொடுத்து இது பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிகிட்ருக்காரு. சுத்து தகராறு அது இதுன்னு வர்றவனுக்கு சின்ன சின்ன லா பாயிண்ட்டுகளை சொல்லி அது பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கார். அங்கே கோர்ட்டுக்குள்ளார இந்த சூசைடை பார்த்ததும் மனசு வெறுத்து போகிறாரு. இந்த வெறுப்போடையே வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனால் பையனை வந்து, ஏ என்னடா உன்னை நான் 12th முடிச்சுட்டு எதுக்கு அப்ளிகேஷன் போட சொன்னால் நீ என்னத்துக்கு அப்ளிகேஷன் போட்டு வச்சுருக்க? உன்னை லாயர் படிப்புக்கு தானே அப்ளிகேஷன் போட சொன்னேன், நீ என்னடா இப்படி இருக்கிற அப்படின்னு கேட்குறாரு. பையன் கொதிச்சு போகிறான். ஏன்பா லாயருக்கு படிச்சுட்டு நீ ஒரு கேஸ்லையாவது வின் பண்ணியிருக்கியா? ஃபெயிலியர் லாயர் நீ. முதல்ல நீ ஒரு கேஸை வின் பண்ணிட்டு வா, நான் அதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷனை மாற்றி போடுறேன், இல்லைன்னா உன்னை மாதிரி ஃபெயிலியர் லாயராக என்னால் வாழ முடியாது அப்படின்றான். மனசு வெறுத்து போகிறாரு. பொண்டாட்டியும் பொண்ணும் சமாதானம் பண்ணுறாங்க. மறுநாள் காலையில் கோர்ட்டுக்கு வர்றாரு நோட்ரி பப்ளிக். இதுக்கு முன்னாடியே இவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேர்ந்தே திருவன்னு ஒரு பொண்ணு, அவங்க தான் கதாநாயகி இருக்கிறாங்க.
கதாநாயகனோட ஏதோ saravanan உக்கு ஜோடி அப்படிலாம் நினச்சாங்க, saravanan உக்கு பொண்ணு மாதிரி வர்றாங்க. இளம் வக்கீல் ஜூனியராக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இவர்கிட்ட தான் பண்ணுவேன், இவர் சிபாரிசில் தான் நான் இந்த வக்கீல்கிட்ட போவேன், இவர் சிபாரிசு பண்ணதுனாலே எந்த வக்கீலும் சேர்ந்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஃபெயிலியர் லாயர் சிபாரிசு பண்ணி யார் சேர்த்துப்பா, அவன் நோட்டரி பப்ளிக்கா இருமா இருமா அப்படின்ட்டு. ஆனால் இவளுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பையன் வந்து ஒரு பெரிய வக்கீல்கிட்ட இருக்கிறாப்புல, ஜெத்மாலினி மாதிரி, ராம் ஜெத்மாலினி மாதிரி, சிதம்பரம் மாதிரி, சிதம்பரத்தோட மனைவி நளினி சிதம்பரம் மாதிரி ஒரு வக்கீல். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நல்ல நடிகர் அவர், அருள். அவர் உண்மையாகவே அருமையான ஒரு கேரக்டருங்க அந்த அருள் கேரக்டர், aroul d shankar. நீங்கள் நிறைய படத்தில் அவரை பார்த்துருக்கலாம். வில்லத்தனத்தில் அப்படி இருக்கும், முகத்துலேயே அந்த வில்லத்தனத்தை காப்பார். ஆள் ஒன்றும் பெரிய ஹைட் வெயிட்டெல்லாம் இருக்க மாட்டார். அந்த லுக்கில் அவர் தான் இதில் வந்து பெரிய வக்கீலாக வர்றாரு. saravanan ஐ பார்த்து, என்னையா இந்த பேச்சு திறமையை ஒரு ஏதோ ஒன்று சொல்லுவார், அதுக்கு அவர் ஏதோ ஒன்று சொல்லுவார், இதை வந்து உள்ளே காமிச்சோன்னா இந்த மாதிரி 2-3 கார் வாங்கிக்கலாம், எனக்கு அப்படிலாம் வேணாங்கம்பார். இப்போ இந்த கேஸை எடுத்து இவர் அவருக்கு எதிராகவே இவனு அவர் அரசு வக்கீலாக பிபிஆர் இருப்பார். இவர் வந்து இந்த பொதுநல வழக்கு போட்டு இந்த நெருப்பில் எரிஞ்சு போனார்ல, அவருக்கு நீதி கிடைக்கணும், ஏன் அவர் நெருப்பில் எரிஞ்சு போனார் அப்படின்னு சொல்லி இறங்குவார். அவர் பார்த்தா ஒரு பொண்ணு, அதை யாரோ 4 பேர் கடத்திட்டு போயிட்டானுங்க, என் கண்ணு அதை அந்த கேஸ் எடுத்துகிட்டு நான் போலீஸ் ஸ்டேஷன் போனால் கேஸ் எடுக்க மாட்டேன்ட்டாங்க, அதனால் நான் கோர்ட்டுக்கு வந்திருக்கேன் அப்படிம்பார். அப்போ அந்த கேஸை அவர் சாகிறதுக்கு முன்னாடி இவர் இன்னொருத்தர்கிட்ட டைப் அடிக்க கொடுப்பாரு. இப்போ அந்த கேஸை தூசி தட்டி இறங்குவார். இறங்கி அந்த குடும்பத்துக்கு நியாயம் கிடைக்க saravanan எப்படிலாம் முயற்சி பண்ணுறாரு, கூட அந்த பெண் வக்கீல் இளம் பெண் வக்கீலும் எப்படி முயற்சி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, இதுக்கப்புறம் என்ன ஆகுது, இவருடைய குடும்பம் என்ன சொல்லுது. saravanan அப்படியே இன்ச் பை இன்ச் அந்த வக்கீல் நடை உடை ஒரு சீனு சாக்ஸு ஷூவை கழட்டிட்டு வீட்டுக்குள்ளார வருவார், சாக்ஸ் கிழிஞ்சிருக்கும். இந்த கேஸ் கிடைக்காத வக்கீலை நம்ம வந்து அப்படியே ஜாம்பவானா கோட்டு சூட்டு போட்டு வந்த வக்கீலை பார்த்துருப்போம், கருப்பு கோட்டை. இந்த ஏழ்மையில் இருக்க வக்கீலுக்கு கேஸ் ஏதாவது கிடைக்காதா, இன்றைக்கி 2 கையெழுத்து போட்டு காசு சம்பாரிச்சிட மாட்டோம், நோட்டரி பப்ளிக் போட்டு சம்பாரிச்சிட மாட்டோமான்னு அந்த இதை வந்து அப்படி சொல்லாமல் சொல்லியிருப்பாருங்க அந்த படத்தோட அந்த வெப்சீரிஸோட டேரக்டர். பிரமாதமாக இருந்தது. இந்த மாதிரி படத்தில் அங்கங்கே நம்மளை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறாங்க, அப்படியே கட்டி போட்டுடுறாங்க. அதுதான் இதில் வந்து ஒரு 4 எபிசோடு வரைக்கும் கொஞ்சம் விறுவிறுப்பாக இருந்தது. கொஞ்சம் ஸ்லோவான படம், ஆனால் அதுவே விறுவிறுப்பாக இருந்தது. அந்த பொண்ணு அந்த வக்கீலோட தான் லவ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இல்லை. அவன் அவங்க கூட இருக்காப்புல, இவர் அந்த பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டு வாமா இந்த கேஸை வந்து இந்த பொதுநல வழக்கை போடுவோன்னு போட்டு அந்த காணாமல் போன அந்த செத்து போன அப்பா, தீக்குளிச்சு செத்து போன அப்பாவோட பெண் என்ன ஆனால் அவரை வந்து ஹேப்பியஸ் காப்பஸாக அந்த ஒரு சொல்லுவாங்களே ஆட்கொணர்வு மனு, அதை போட்டு திருப்பி கொண்டு வந்தாரா இல்லையா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான். அந்த பெண் யார் மூலியம் எப்படி பாதிக்கப்பட்டா, என்ன தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்கிறதெல்லாம் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உருக்கி எடுத்துருவோம் உங்களை. கிளைமாக்ஸில் நீதி ஒரு நாள் வென்றே தீரும் அப்படின்ற மாதிரி அந்த நீதி தேவதைக்கு முன்னாடி இந்த வெப் சீரிஸ் 7 எபிசோடு ஒன்று ஒன்றும் 20 நிமிஷம் 140 நிமிஷம் ஒரே டைம் வர்ற 18ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்களாம் G5ல. உங்களுக்கு நேரம் இருந்தால் ஒரேடியாக பாருங்கள். எங்களுக்கு இன்றைக்கி ஒரேடியாக போட்டு காட்டினாங்க பெரிய ஸ்க்ரீனில். நீங்கள் வீட்டில் எல்லாருமே இன்றைக்கி வந்து வீட்டில் ஹோம் தேட்டர் தானே வச்சுருக்கோம், வச்சு பாருங்கள். இல்லையா 20 நிமிஷம் 20 நிமிஷம் கிடைக்கிறப்போ பாருங்கள். ஆனால் இந்த வெப் சீரிஸை 2 எபிசோடு பார்த்தீங்கன்னா 3வது எபிசோடெலாம் நாளைக்கு பார்த்துப்போன்னு தள்ள மாட்டீங்க. அப்படி ஒரு எஃபெக்ட் தருது. அதுக்கு காரணம் saravanan அவருடைய நடிப்பு, namritha அவங்களுடைய நடிப்பு, அவங்க தான் அந்த கதாநாயகி, aroul d shankar ஓட நடிப்பு, shanmugham த்தோட நடிப்பு, thiruselvam த்தோட நடிப்பு, vijayashree யோட நடிப்பு, இனியா ராமோட நடிப்பு. அதில் இந்த நம்ரிதாங்கிறவங்க தான் அந்த இளம் லாயராக வராங்க. அவங்க பார்த்திங்கன்னா நம்ம இவருடைய மகள், ஒரு முன்னாள் நடிகர் ஒருத்தர் சீரியல்லாம் பிரமாதமாக பண்ணுவார், அவருடைய மகள் அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு வந்து சூரிய பிரதாப் அவர் தான் வந்து ரைட்டரான். அருமையாக ஒரு கதை. நான் கூட உண்மை சம்பவமோன்னு நினச்சேன், இல்லைன்னாங்க. அருமையாக இருக்கானா. BalajiSelvaraj அவரோட டெபியூ ஃபிலிமாக அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி ப்ரொடியூசர் சசிகலா பிரபாகரன், பெண் ப்ரொடியூசர், தன் கணவனோட சப்போர்ட்டோடு இந்த படத்தை வந்து இந்த வெப்சீரிஸை வந்து தயாரித்து G5ல 18 கிரியேட்டர்ஸ் பேனரில் G5 கொடுத்துருக்காங்க. எஸ் கோகுலகிருஷ்ணனோட ஒளிப்பதிவு, ராவணன் அவங்களுடைய படத்தொகுப்பு எல்லாமே பக்காவாக இருக்குது. பக்கா தொகுப்பு, ஒளிப்பதிவு, பக்கா ஒளிப்பதிவு, மியூசிக் விபின் பாஸ்கர் அவருடைய music, art direction Bhavana Govardhan, அருமையான அந்த கோர்ட்டு செட்டப்லாம் பிரமாதமாக பண்ணியிருக்காங்கங்க. அதே மாதிரி லிரிக்கிஸ்ட் ஸ்ரீனி செல்வராஜ் அருமையாக 2 பாட்டுங்க இந்த இதில் வந்து இவள் யாரோ விடியல் வந்ததுன்னு 2 பாட்டு மாண்டேஜ் சாங் மாதிரி வருது, அருமையாக இருக்குது. அதே மாதிரி காஸ்டியூம் ஸ்டைலிஸ்ட் மரியா மில்லன் அவங்களும் ஒரு சீனு அந்த ஆஃப் கோட்டு போட்டுட்டு வராங்க படத்தில், அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. Sound designer Hariharan, H studios Hariharan, உண்மையாக அவர்லாம் இன்றைக்கி வந்து மேடை ஏற்றலை, எங்கேயோ வெளில போயிட்டார். அப்போ கூட சவுண்டை பார்த்துட்டு வந்தேன்னு சொன்னார். இந்த படம் இந்த வெப்சீரிஸ் முடிஞ்சோடனே ப்ரெஸ் மீட் இருந்தது. திறமைசாலிகள் உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கான அங்கீகாரம் ரசிகர்கள் நாம தான், பத்திரிகையாளர்கள், மீடியாக்காரங்க தான் கொடுக்கணும். அதனால தான் எல்லோரும் பேரையும் சொல்லிகிட்டு இருக்கேன். Costume stylist Maria, sound design Hariharan, audiographer Tony J. அந்த ஆடியோகிராஃபர் தாங்க. நீங்கள் மியூசிக் டைரக்டர்னா மியூசிக் நல்லா போட்டார் அன்றைக்கி சொன்னாப்புல நம்ம சாம் சிஎஸ், ஏங்க உங்கள் படத்தில் காட்டு கத்தலாக கத்துதுன்னா நான் மட்டும் காரணம் இல்லைங்க. ஒரு ஒரு தேட்டர் ஆப்ரேட்டர், அங்கே இருக்க சவுண்ட் சிஸ்டம், அப்புறம் ஏன் கூட இருக்கிற சவுண்ட் டிசைனர், இந்த மாதிரி ஆடியோகிராஃபர் டானி ஜே மாதிரி நல்லவர்கள் கிடைச்சா நல்லாயிருக்கும் மியூசிக், அதை சொல்லி தான் ஆகணும். அது மாதிரி மேக்கப் அருண் கணேசனோட மேக்கப், எல்லாருமே ப்ரொடக்ஷன் மேனேஜர், எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜர் எல்லாருமே உழைச்சிருக்காங்க. கலரிஸ்ட் எஸ்கே ஃபிக்சல் நிறுவனம் எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த வெப்சீரிஸை தவற விடாமல் பாருங்கள். காசாக பணமாக எப்படியும் உங்கள் வீட்டில் G5 connection இருக்கும். ஸோ பாருங்கள், இவங்களுக்கு ஆதரவு தாருங்க. ரொம்பவே அதாவது sattamum needhiyum ஏழை எளியவர்களுக்கும் கிடைக்கும், நம்மளை மாதிரி நடுத்தர மக்களுக்கும் சரியான வக்கீலை பிடிச்சி வாதாடினோம்னா கிடைக்கும். அவனை ஃபெயிலியர் லாயர்னு அவர் பேர் எடுத்திருந்தாலும் உங்களுக்கும் நேரம் நல்லா இருந்ததுன்னா நியாயமான தீர்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கிறதுல இந்த sattamum needhiyum என் நெஞ்சையும் மனதையும் மூளையையும் ஒரு சேர கவர்ந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களையும் கவரும் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.